அந்த டக்கு டக்குன்னு நமக்கு வந்து எந்திரிச்சே உட்காரும் போது ஒரு வலி வரும் இல்லையா, அதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். இந்த மாதிரி வச்சு டச் பண்ணி பார்க்கும்போது அப்படின்னா உங்களுக்கு சூடு ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் வீட்டிலே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கால்சியம் வந்து உங்கள் பாடியில் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி உங்களோட போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். கொஞ்ச தூரம் நடக்கும் போதே எனக்கு வலி வருது, இல்லைனா எனக்கு உட்காந்துடலாம் போல ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை தோள்பட்டையில் நான் கொஞ்சம் தூரம் எதையாச்சும் ஹேண்ட்பேக்கையோ லேப்டாப் பேக்கையோ மாட்டிட்டு போனாலே தோலெல்லாம் அசந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எதனால் இந்த காரணம்? நிஜமாலுமே உங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட வலி தான் இருக்கா, இல்லை எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Swasi Health Spot viewers அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் டாக்டர் சுபாஷினி. இன்னைக்கு நம்ம இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எதனால் வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி கொஞ்சம் தூரம் நடக்கும் போதே என்ன ஆகிடும் அப்படின்னா அப் எங்கேயாச்சும் போய் உட்காந்துடலாமா அப்படின்னு தோணும். இல்லை வலி இருக்காதானா ஒரு அசதி இருக்கும், அதாச்சும் மூட்டு அதுக்கு மேலே நவராதோ அப்படின்னு தோணும். அதே மாதிரி கொஞ்சம் தூரம் எதையாச்சும் நம்ம மாட்டிட்டு போகிறோம், இல்லை பேக்கையோ ஒரு லேப்டாப் பேக்கையோ ஷோல்டரில் ஏதாச்சும் கேரி பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா ரொம்ப நேரம் கழிச்சு அதை மாட்டிகிட்டே இருக்கும் போது கழட்டி வச்சிடலான்னு தோணும். ஒரு ஷோ ஷோல்டர்ஸ் எல்லாமே வந்து அசதியான மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா என்னதான் பிரச்சனை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதுதான் இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட்லேயே தான் இருப்பாங்க. அதை நம்ம இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணலாம். அதே மாதிரி இது கூட வேற ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்குமா, இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் எனக்கு வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு வேற ஏதாச்சும் அறிகுறி தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றதையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி அசதி ஆகிடும் ஜாயின்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போது அது வந்து ஒரு சிம்டம் அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடியே நமக்கு நிறைய சிம்டம்ஸாக நம்ம பாடி வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கோம். நம்ம பெருசாக அதை வந்து கவனிக்காமல் இருந்திருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த நான் சொன்ன மாதிரி இப்போ வசதி ஆகுது இல்லையா, அதே மாதிரி எந்த ஜாயிண்ட்ல வந்து உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, அது தோள்பட்டையாக இருக்கலாம், இடுப்பாக இருக்கலாம், இல்லை கால் முழங்காலாக இருக்கலாம், இல்லை ஆங்கிளாக கூட இருக்கலாம். அப்போது அந்த ஜாயிண்ட்ல திடீர்னு ஒரு நாள் திடீர்னு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே சுருக்குன்னு ஒரு வலி வந்துட்டு போகும். அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி லைட்டாக அப்படியே வந்துட்டு போகும். நம்ம வலி வர நேரத்தில் மட்டும் அந்த ஜாயிண்ட்ல வந்து நம்ம கையை வச்சு கொஞ்சம் அழுத்திட்டோம் அப்படின்னா சரியாக போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம், சரி அது ஒரு வாட்டி தானே வந்துச்சு அப்படின்ட்டு விட்டுருவோம். அதே மாதிரி நம்ம ஒரு அதை கொஞ்ச நாள் விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு மடக்கு மடக்குன்னு ஒரு சத்தம் வர ஆரம்பிச்சிரும். அது எந்த மூட்டில் வேணால் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நமக்கு மட்டும்தான் கேட்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். சில பேருக்கு அது வந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா அடுத்தவங்களுக்குமே அவங்க நடக்கும்போது அந்த கிறுக் கிறுக்குன்ற சத்தம் வந்து கேட்க ஆரம்பிச்சிரும். இதெல்லாமே வந்து ஒரு முன் அறிகுறி தான். அதாவது உங்களுக்கு அந்த ஜாயிண்ட்ல வந்து ப்ராப்ளம் வரப்போகுது, தேய்மானம் வரப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. இதை வந்து நம்ம இன்னுமே கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா எந்த ஜாயிண்ட்ல வந்து உங்களுக்கு தேய்மானம் நடக்குதோ அந்த ஜாயிண்ட்ல கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீக்கம் அப்படின்றது வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் இல்லை ஸ்ப்ரெயின் ஆயிருக்கலாம், ஸ்ட்ரெயின் ஆகிருக்கலாம், அதனால கூட வரலாம், அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் மெயினாக இந்த எந்த காரணமுமே இல்லை அப்படின்னாலும் இது ஒரு விஷயமா இருக்கும். மோஸ்ட்லி அந்த இடுப்பு எலும்பில் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த குனிஞ்சு நிமிரும் போது என்ன ஆகிடும் அப்படின்னா லாக் ஆகிடும். கரெக்டாக வந்து நம்ம குனிஞ்சு ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம், திடீர்னு எந்திரிக்கும் போது என்ன ஆகிடும்னா அப்படியே நிற்கிற மாதிரியே இருக்கும். நம்ம குனியவும் முடியாது, திரும்ப நிமிரவும் முடியாது, அதே ஒரு பொசிஷனில் கொஞ்சம் நேரத்துக்கு லாக் ஆகிடும். அப்புறம் அதுவாக ஃப்ரீயானாதான் நம்ம அதை வந்து கொஞ்சம் மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட அந்த ஜாயிண்ட்டில் தேய்மானம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் நல்ல எஃபெக்டிவாகவே இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேய்மானம்னா என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். தேய்மானம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன ரெமெடிஸ் பண்ணி இல்லை வீட்டிலே ஏதாவது மருத்துவம் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாலும் அதையும் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம். தேய்மானம் அப்படின்றத ஃபஸ்ட் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்க எல்லா முட்டுகள்லையுமே ரெண்டு எலும்பு வந்து சேரும் போது அந்த இடத்துல வந்து ஒரு ஜவ்வு மாதிரி இல்லை ஒரு பிசுக்கு மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதுதான் நம்ம சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த திரவம் வந்து அந்த ரெண்டு எலும்புகளுக்கும் நடுவில் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அந்த முழ எந்த ஜாயிண்ட்டாக இருந்தாலும் பெயின் வராமல் இருக்கும், இல்லை தேய்மானம் நடக்காமல் இருக்கும். அந்த ஜவ்வோ இல்லை அந்த நீரோ வந்து குறைய குறைய என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு எலும்பும் எலும்பும் உறைய ஆரம்பிக்கும். அந்த உறைய ஆரம்பிக்கும் போது அப்படிதான் உங்களுக்கு அந்த வலி அப்படின்ற ஒரு சிம்டமே வரும். அந்த ஜவ்வு வந்து தேயும் போதே வர சிம்டம்ஸ் தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாமே. இப்போ முன்னாடி வர சிம்டம்ஸையே நம்ம வந்து பார்த்து அது தெரிஞ்சு கொண்டு போய்க்கணும். இப்போது இப்போ எனக்கு தேய்மானம் அப்படின்னு ஆரம்பிச்சிருச்சு, உறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த தேய்மானம் நடந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வீட்டிலே சின்ன சின்ன விஷயம் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். அதாச்சும் உங்களுக்கு இப்போ நீங்கள் கால் சேரில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களால் நீட்டி மடக்க முடியுது அப்படின்றத பார்த்துக்கலாம். நல்லா ஃப்ரீயாக நீட்டி மடக்க முடியுது அப்படின்னா தேய்மானம் ரொம்ப சின்னதாக தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நல்லாவே தேய்மானம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இந்த கை முட்டுகளில், இந்த கை முட்டுகளில், இந்த ஷோல்டர்லேயுமே அதே விஷயம்தான். நம்ம ஒரு கையை தூக்கி இறக்கும் போது நல்லா ஃப்ரீயாக நம்மளால் பண்ண முடியுது அப்படின்னா தேய்மானம் ரொம்ப குறைவான லெவலில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றது அர்த்தம். சரியா? இப்போது இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்மக்கிட்ட ஒரு மிஷின் இருக்குது, வீட்டில் எந்த மிஷினாக இருக்கட்டும், அந்த மிஷின் வந்து ஒர்க் ஆகிட்டே இருக்குது. ஒரு நா ஒரு ஒரு வருஷமாக, ரெண்டு வருஷமாக, மூணு வருஷமாக நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம், ஒர்க் கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா அது ஓடிக்கிட்டே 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 தான் இருக்கும். அதில் வந்து இருக்க அந்த க்ரீஸ் லேயர் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து சவுண்டு கொடுக்க ஆரம்பிக்கும். சவுண்டு கொடுத்த உடனே அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரிப்பேர் ஷாப்பில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் க்ரீஸ் போட்டு நம்மகிட்ட திரும்ப கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஓட ஆரம்பிக்கும். ஆனால் அது இல்லாமல் சரி சத்தம் தானே வருது அப்படின்ட்டு நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் நின்னே போயிடும்.
அதே மாதிரி தான் நம்ம உடம்புமே. இப்போது அந்த க்ரீஸை தான் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணலாம், வீட்டிலே என்னால் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதுதான் நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மூட்டில் இருக்க நான் சொன்ன மாதிரி அந்த ஜவ்வு தன்மை குறையிறது அப்படின்றதுனால அந்த ஜவ்வை வந்து நம்ம பலப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் தான் செய்யணும். அந்த லூப்ரிகேஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இது வந்து தலைக்கு மட்டும் தேய்ச்சி குளிச்சா பத்தாது, நீங்கள் உடம்பு ஃபுல்லாகவே வந்து நல்லெண்ணெயை வந்து நல்லா மிளகு சீரகம் இதை வந்து ஓரளவுக்கு போட்டு காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் உடம்புல தேய்க்கிறதுனாலும் தேய்க்கலாம், இல்லை வெறுமனே நல்லெண்ணெயை மட்டுமே தேய்ச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு முறை தேய்க்கிறீங்க, இல்லை வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருக்க லூப்ரிகேஷனை நம்மளால் மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியும். நமக்குமே அது இன்னும் லாங் டைம்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரொம்ப சிம்பிளான ரெமெடி இது. எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது, என்னால் டெய்லியும் இல்லை வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அளவுக்குலாம் எனக்கு டைம் இல்லை, ஹோம் ரெமெடிஸில் வேறு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த உளுந்தங்களி எல்லாருக்குமே தெரிஞ்சது, நம்ம ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றது. இப்போ கொஞ்ச நாளாக நம்ம விட்டுட்டோம். அதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் டெஃபிஷியன்னால வரக்கூடிய அந்த தேய்மானமாக இருக்கட்டும், எலும்பு வீக் ஆகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பிரச்சனைக்கு கருப்பு உளுந்து அதில் செய்கிற நம்ம களியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. நீங்கள் நல்லா கருப்பு உளுந்தை வாங்கிட்டு லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு களி மாதிரி செஞ்சுட்டு அது கூட நல்லெண்ணையும் சேர்த்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்காக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கால்சியம் வந்து உங்கள் பாடியில் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி உங்களோட போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். எனக்கு வந்து போன்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, லிகமெண்ட்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லிகமெண்ட்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து கொஞ்சம் ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இல்லைன்னா ஒரு பத்துலேருந்து இருபது கருவேப்பிலை இலைகள் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு ஒரு பதினஞ்சு எம்எல் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து காலையில் எழுந்த உடனே ஒரு ஷார்ட் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா குடிச்சிட்டு வர வர உங்களுக்கு என்ன ஆகும்னா, நாளடைவில் வந்து அந்த சப்போர்ட் பண்ணுற ரெண்டு எலும்புகளுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு லிகமெண்ட்ஸ் இருக்கும். அந்த லிகமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த டக்கு டக்குன்னு நமக்கு வந்து எந்திரிச்சே உட்காரும் போது ஒரு வலி வரும் இல்லையா, அதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். லிகமெண்ட்டுமே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிரும். இது இல்லாமல் எக்ஸ்டர்னலாக இது என்னால் பண்ண முடியாது, எக்ஸ்டர்னலாக நான் ஏதாச்சும் வேறு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க, நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு பத்து மாதிரி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த எஃபெக்ட் வந்து கிடைக்கும். இது இல்லாமல் நான் வேறு ஏதாச்சும் பண்ணலாமா, வீக்கம் இருக்கே எனக்கு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வீக்கம் இருக்கும் போது நீங்கள் முட்டுலையோ இல்லை வேறு ஏதாச்சும் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழங்கால் முட்டில் வீக்கம் நிறையா இருக்கும். அதே மாதிரி கணுக்கால் முட்டில் வீக்கம் அதிகமாக வரும். தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் தொட்டு பார்க்காம இப்படி வச்சு தொட்டு பாருங்க. அதாவது இதுதான் முழங்கால் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு டச் பண்ணி பார்க்கும்போது அப்படின்னா உங்களுக்கு சூடு ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் வீட்டிலே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நமக்கு வந்து அந்த சுக்கு பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து புளி இலையோ இல்லை நொச்சி இலையோ இல்லைன்னா வந்து நமக்கு வந்து இந்த எருக்க இலையோ கிடைக்கும். ஸோ இது மூணுத்தையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நல்லா வறுத்துட்டு அது கூடவே கொஞ்சம் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டுமே கிடைக்கல அப்படின்னா வேப்பெண்ணெயுமே வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நீங்கள் ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா ஒத்தடம் மாதிரி கூட கொடுத்துக்கலாம். இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வீக்கம் நல்லாவே குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்து நீங்கள் வந்து மணல் எடுத்துக்கலாம். மணல் இது வந்து இன்னொரு ரெசிபி. மணல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மணலை நல்லா வந்து வாணலில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முக்கியமாக வந்து இரும்பு வாணல் கிடச்சிச்சின்னா இன்னும் ரொம்ப நல்லது. இரும்பு வாணல் கிடச்சிச்சின்னா இரும்பு வாணலில் போட்டு நல்லா மண்ணை வறுத்துட்டு ஒரு சூடு எடுத்ததுக்கப்புறமா ஒரு துணியில் வந்து அந்த மணலை நல்லா கொட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா துணியை நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு சூடு வந்து அதாவது கை வந்து பொல்லாத அளவுக்கு இல்லை கால் வந்து நம்ம கொதிக்காத அளவுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா வச்சு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா வீக்கம் வத்துறதை நல்லாவே பார்த்துட்டு வரலாம். ஸோ இந்த ரெசிபீஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஹெல்த் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு, லிகமெண்ட் ஸ்ட்ராங் ஆகிறது நீங்கள் இது மட்டுமே பண்ணாவே நாளடைவில் வந்து உங்களுக்கு தேய்மானத்தையும் கம்மி பண்ண முடியும். இன்னும் எனக்கு வந்து அந்த ஜவ்வை மட்டும் நான் ரிலாக்ஸ் பண்ணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டியது இன்டர்னலாக ஆயில் புல்லிங் பண்ணுங்கள், எக்ஸ்டர்னலாக ஆயில் அப்ளிகேஷன் பண்ணுங்கள். மூட்டுகளில் வீக்கம் வந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அப்போ வீக்கம் இருக்கப்போ நான் எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணுன்றதை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இன்டர்னல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழைத்தண்டு ம் வாழைத்தண்டு ஒரு அரை வாழைத்தண்டு எடுத்துக்கிட்டு நல்லா பொடிசாக அரிஞ்சிக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் பொரியல் மாதிரி பண்ணி எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், இல்லை சூப் மாதிரி வச்சு எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த வீக்கம் வந்து வத்துறதை நீங்கள் நல்லா கவனிக்கலாம். இது எடுக்கும் போது கொஞ்சம் யூரின் ஃப்ளோ அதிகமாகும், அதையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு பேஸ்ட்லாம் நிறைய சொல்லிட்டேன். இப்போ இந்த ஜவ்வு வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அப்ளிகேஷன், அதே மாதிரி உங்களுக்கு பெயின் குறையிறதுக்கு அந்த பூண்டு பல் வெற்றிலை சுக்கு அப்ளிகேஷன், இது மூணு சொன்னேன் இல்லையா. இப்போ இது பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒத்தடம் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து வெது வெதுப்பான தண்ணீர் விட்டு வாஷ் பண்ணலாம். இப்போ இந்த வெது வெதுப்பான தண்ணீருக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல ஒரு கைப்பிடி அளவு வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி எடுத்துக்கோங்க. நல்லா இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு த ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறமா என்ன ஆகும்னா அந்த தண்ணியை நீங்கள் வந்து பத்து போட்ட இடத்துலையோ இல்லை அப்ளிகேஷன் பேஸ்ட் அப்ளிகேஷன் பண்ணியிருக்க இடத்துல ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே வந்து நல்ல வலியை வந்து குறைச்சி கொடுக்கும்.